இயக்குனர் ரஞ்சித் அவர்களாக இருக்கட்டும், இயக்குனர் கௌதமன் அவர்களாக இருக்கட்டும், இயக்குனர் மோகன்ராஜ் அவர்கள், இவர்களை விட அந்த திரைப்படத்துல இந்த மண்ணுக்காகவும் உலகத்துக்குமான அரசியல் பேசப்படும். அந்த திரைப்படத்தை சண்டியர்னு பேர் வச்சவர் கமலஹாசன். அந்த படம் தான் திரும்ப விருமாண்டியா வந்துச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இன்னைக்கு உள்ள ஜென்சி பசங்களுக்கு. தலை இது நடு காட்டுக்கு இதுன்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கும். அந்த வசனம் இன்னும் இருக்கு, எடுத்து பாருங்க. பருத்தி வீரன் படம், பருத்தி வீரன் படம் நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எடுத்த இயக்குனர்
அமீர், அண்ணன் அமீர்
அண்ணா நாமி, அவர் பேர்லயே இருக்கா?
இஸ்லாமியர்.
அவரு அதுக்கப்புறம் நிறைய பேர் திரைப்படம் எடுத்தாங்க அதே மாதிரி. ஆனா வெற்றி பெற முடிஞ்சுதா? முடியல. தம்பி இன்ட்ரோடக்ஷன் காட்சி தம்பி, காதல் திரைப்படம்னு சொல்லுவாங்க. காதல் காட்சி 4 காட்சி கூட இருக்காது தம்பி. புரியுதுங்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு கல்ட்டு மூவி எடுத்துருக்கு. தன்னை பொது சமூகத்தில் அடையாளப்படுத்திக்கிட்டாங்கல்ல. ஆனா அதுல அதை விட ஒரு அரசியல் அதுல பேசப்பட்டது.
வணக்கம், இது ராவணா 2.0. இந்த சிறப்பு உரையாடல்ல ஊடகவியலாளர் இயக்குனர் தமிழ் சிலம்பரசன் அண்ணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 தம்பி.
ரொம்ப நாளா ஆச்சுண்ணே, இந்த பக்கமே வரவே மாட்டீங்க. எங்களுடைய ராவணா 2.0 இணைந்து ஒரு முதல் நேர்காணல் கொடுக்க வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப மகிழ்ச்சி என் தம்பிக்காக.
இல்ல, சினிமால இருக்கிறதுனால நீங்களும் திரைப்பட இயக்குனர், நானும் சினிமால உதவி இயக்குனராக அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால நம்ம இதை கொஞ்சம் பேச வேண்டிய சூழல் இருக்குங்க. வழக்கமா நான் எங்க தாத்தா காலத்துல, எங்க அப்பா காலத்துல எல்லாம் அவங்க சினிமா பார்க்கும்போது அவர்கள் காலத்துல வெளியான படங்கள் எல்லாமே சின்ன கவுண்டரு, நாட்டாம, தேவர் மகன், இந்த மாதிரியான படங்கள்ல தெரிந்தோ தெரியாமலோ வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ சாதிய ரீதியில தாமே கதைகள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரிதான் நகரும். அது பல சர்ச்சைகள் அன்னைக்கு சந்திச்சதோ இல்லையோ நமக்கு தெரியல, நானும் பார்த்ததில்லை. இன்னைக்கும் அந்த அந்த போக்கு நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப அண்ணன் ப ரஞ்சித்தாக இருக்கட்டும், அண்ணன் மாரி செல்வராஜாக இருக்கட்டும், இந்த பக்கம் மோகன்ஜியாக இருக்கட்டும், கௌதமனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே அவங்க அவங்க சாதிக்கான ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு படம் எடுத்தாங்கன்னா அவங்க சாதியில் இருக்கவங்க மட்டும்தான் வந்து பார்ப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு வெற்றி அடைய போகுது அந்த படம். பொருளாதார ரீதியிலையும் அங்கிருந்து போட்ட பணத்தை எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு மாறிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன், இப்ப அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன் படம் இப்ப ரீசெண்டா பைசன் வந்தது. பைசன் படத்தை ஒட்டுமொத்தமா பொது வெளியில இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தாங்க. இருந்தாலும் அந்த படம் வெளியில விமர்சனமா வந்தது. இப்போ எதிர்கருத்து வச்சிருப்பாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க, அது வந்து அவங்க அவருடைய சாதியில இருக்கக்கூடிய கதையை வந்து அவர் எடுத்து அதை வெளிப்படுத்துறாரு, அது எதுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு, நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்ற மாதிரி ஒரு கூட்டம் விலகி நிக்கிறதும், இந்த பக்கம் திரு கௌதமன் அவர்கள் படையாண்ட மாவீரான்னு ஒரு படம் எடுத்துட்டு வந்தாரு. அதுல வந்த விமர்சனம், இவர் வந்து குருவோடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து வச்சிருக்காரு, அவர் சமூகத்தை சார்ந்த அந்த ஹீரோஷிப் வச்சு கொண்டாடுறாரு, அதுல நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு இப்படி எல்லாருமே விலக்கி விலக்கி பாக்குறதுனால சினிமாவுல இந்த சாதியம் உள்ள புகுந்து ஒரு பொதுமக்களுக்கு பொதுஜனமா எல்லாரும் பொதுவா உட்காந்து பார்க்க வேண்டிய கதைகள் கூட சில கருத்துக்கள் கூட போய் சேராம இருக்குது அப்படின்றது இதெல்லாம் பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில என்னோட கருத்தா இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது தம்பியோட பார்வை என்பது வந்து ரொம்ப சரிதான். இப்போ நீங்கள் உதவி இயக்குனராக இருந்தால் கூட நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இருந்திருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு அந்த அரசியல் பார்வை உங்களுக்கு புரியுது.
ம்.
அது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட சிந்தனையும் சரிதான். அதாவது இப்போ நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய நபர்கள் மதிப்புக்குரிய இயக்குநர்களாக இருக்கக்கூடியவங்க, ப. ரஞ்சித்தா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், இயக்குனர் கௌதம் அவர்களாக இருக்கட்டும், இல்லை இயக்குனர் மோகன் ராஜா இருக்கட்டும், மோகனா இருக்கட்டும், இவங்க எல்லோருக்குள்ளேயும் ஒரு வாழ்வியல் கூறுகள் இருக்கு இல்லையா?
ம். ம்.
அவங்கவுங்க வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு கதையை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இயக்குனர் கௌதம் அண்ணன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் இளம் வயதுல வளர்ந்து வரும்போது ஜே குரு அவர்கள் அவருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கலாம். இல்லை அவர் இவர்கள் ஒரு சமூகம் அவர் மீது வைக்கிற குற்றச்சாட்டுகள் இல்லை, அவர் வேற ஒரு மனிதர் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவரை பார்த்து அவர் வளர்ந்திருப்பார்.
ம்.
இப்போ அதே மாதிரி மாரி செல்வராஜ் இருக்கட்டும், மாரி செல்வராஜ் அவர்களுடைய கதை தனக்கு இந்த மாதிரி வழிகள் நேர்ந்திருக்கிறது, என்னை அறியாமல் எனக்குள்ள சில விடயங்கள் புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் பேச வேண்டிய விடயமா இருக்கட்டும்.
ம்.
இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும் நான் இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷனுக்கு உள்ளாக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்ற விடயங்களா இருக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து தான் வாழ்வியல்ல நேர்ந்த தனக்கு நேர்ந்த ஒரு விடயங்களை கதையா பண்றாங்க.
ம்.
அந்த கதையை பொதுமக்கள் சார்ந்து கொண்டு போய் வைக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நீங்க முன் வைக்கிறீங்க.
ஆமா, ஆமா.
ஒரு கதை தான் எந்த வாழ்வியல் உணர்ந்தனோ அந்த வாழ்வியலிருந்து ஒரு கதையை எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க.
ம்.
அந்த கதை எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்ளப்படுதா அப்படிங்கிறத உங்க கேள்வியா நீங்க முன்வைக்கிறீங்க.
ம். ம். ம்.
அவங்க மட்டும் பார்த்தா போதும், இவங்க பார்க்க கூடாது அப்படி. இப்ப நீங்க சொல்லக்கூடிய தேவர் மகனா இருக்கட்டும், சின்ன கவுண்டா இருக்கட்டும், அறியாத வயதுல டிவியில போட்டப்ப எல்லாரும் பார்த்திருப்பாங்க படம்.
நாட்டாம. ம். ம்.
ஆனா இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல மாறுபட்ட கோணங்கள் இருக்கிறது. இந்த படம் இதுக்காக தான் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விவாதங்கள் எழுப்பப்படுது.
ம்.
எங்க கொண்டாடப்படுதோ கொண்டாடப்படுற இடத்துல இன்னொரு இடத்துல எதிர்க்கவும் படுதுங்கிறது தான் உங்க பார்வை வைக்கிறீங்க. அது ஆரோக்கியமானதா இல்லையாங்கிறத விட அது பொதுமக்களுக்காக எடுக்கப்படுதா அந்த திரைப்படம் ஆனா அவர்கள் பார்வையிலிருந்து அது பொதுமக்களுக்காக தான் எடுக்கப்படுற படம் தான். ஆனா நீங்க பொருளாதார ரீதியா பார்த்தா இது எங்க மக்கள் மட்டும் பார்த்தா போதும், எனக்கு அந்த பணம் வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் இருக்குங்கிற ஒரு விடயத்தை சொல்றீங்க. ஆனா நீங்க புரிதலுக்கு உட்படுத்தணும் ஒன்னே ஒண்ணு, அவர்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு கதையை செய்கிறார்கள். இப்ப கௌதமண்ணன் பார்வையில ஜெயகுரு யாருங்கிறது அவர் சொல்ல போறார். மோகன் அவர்கள் அவர் வாழ்க்கையில என்ன நடந்ததோ அவருக்கு சில விடயங்கள் நடந்திருக்கலாம், அந்த விடயத்தை அவருக்கு கதையா சொல்றார். மாரி செல்வராஜ் அவர்களும் அப்படிதான், ப. ரஞ்சித் அவர்கள். ஆனா இது சரியான போக்கா அப்படின்னா அது வந்து சினிமாவை தனிமைப்படுத்துற மாதிரி, ஐசோலேஷன் பண்ற மாதிரி.
சினிமால ஐசோலேட் ஆல்ரெடி ஆயிட்ட மாதிரி தான் தெரியுது. இப்ப ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு கட்சி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு இயக்குனர் அப்படின்ற துணை சினிமாக்குள்ள வந்த மாதிரி தான் தெரியுது.
ம் ம் ம்
இப்ப வந்து ஐயர் ஐயங்கார்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பக்கம் ஐயா மணிரத்னம் இருக்கிறாரு, இந்த பக்கம் பறையர்களுக்கு ரஞ்சித் அண்ணா இருக்கிறாரு, பல்லர்களுக்கு தேவேந்திர குலவேளாளர்களுக்கு மாரி செல்வராஜ் இருக்கிறாரு, வன்னியர்களுக்கு கௌதமனும் மோகன்ஜியும் இருக்கிறாங்க, இப்படி முக்குளத்தோருக்கு முத்தையா இருக்கிறாரு.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு சாதிக்குமாக ஒவ்வொரு இயக்குனராக இவர்களாகவே இன்னைக்கு சினிமா உலகம் இப்படிதான் பிரிச்சு பிரிச்சு பாக்குது.
ம்
இப்போ ஒருத்தருடைய படம் வருது, இப்ப நான் சொன்ன அந்த பட்டியல இருக்கவங்களுக்கு யாரோ ஒரு படம் வருதுன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் அந்த படத்தை தூக்கி கொண்டாடுறதும், மற்றவர்கள் அதை புறக்கணிக்கிறதும், இது நமக்கு சம்பந்தம் இல்லாத படம் அப்படின்னு சொல்றதுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியல.
ம் ம் ம்
கொஞ்சம் அது சினிமால அது ஆரோக்கியமாக இருக்குதான்னு தெரியல.
ம்
ஏன்னு பாத்தீங்கன்னா இப்போ சார்பட்டா பரம்பரை எல்லாம் பார்த்தோம்னா அது ஒரு ஒரு மோட்டிவேஷனல் மூவி தான். நீங்க பொதுப்படையாக அது சாதி சித்தாந்தம் அதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனல்.
ம்.
சார்பட்டா பரம்பரை அந்த படத்துல வந்து பாக்ஸிங் வரக்கூடிய அந்த ஹீரோ அவங்க அப்பா இதனால கஷ்டப்பட்டு அவருடைய உயிரை இழந்ததுனால தன்னோட மகனை அந்த அதே தொழிலுக்கு அனுப்பக்கூடாதுன்றதுக்காக அம்மா தடுத்து நிறுத்தி இருக்கிறார். இருந்தாலும் அதை மீறி பையன் அந்த இதுக்கு போய் அவங்க அம்மா எதுக்காக பயந்தாங்களோ அது நடக்கிற மாதிரியே வந்து பிறகு அவன் எப்படி அதை சாதிச்சு வெற்றி பெற்றான் அப்படின்றது சார்பட்டா பரம்பரையுடைய ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள அவருடைய டைரக்டர் டச்சு இருக்கதான் செய்யும். பொதுப்படையா பார்க்கும்போது அது ஒரு ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேஷனல் படம். இப்ப அதை விளம்பரப்படுத்தும் போது இயக்குனர் ரஞ்சித் அந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு, அது அவர் என்ன சித்தாந்தத்தை பின்பற்றுறாரு, அவர் எதை பேசுவாரு, அவர் இதை தான் பேசுவார், அவர் இவருக்காக தான் அந்த படம் பண்ணியிருப்பாரு அப்படின்ற ஒரு டாக் வெளியில வரும்போது ஒட்டுமொத்தமாவே அது அடிபடுது சினிமா.
இல்ல தம்பி, இப்ப நீங்க ஒரு விடயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க சொல்வது ரொம்ப சரி. அந்த அடையாளத்தை பொதுமக்கள் கொடுக்குறாங்களா இல்ல தன்னைத்தானே அவங்க அடையாளப்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு உள்ள அரசியலை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப நீங்க இதை சொன்னீங்க, முத்தையாவை சொன்னீங்க.
ம்.
முத்தையானுடைய கொம்பன் படத்தை எல்லாரும் பார்த்தாங்களா?
ம்.
பார்த்தேன்.
அரசியல் புரிந்தவங்களுக்கு அது அந்த ஒற்றை சமூகத்தை சார்ந்த படம் தெரியும். ஆனா வெளிப்படையா பாக்குறப்ப அந்த திரைப்படத்தை பாருங்க, அது ஒரு கமர்ஷியல் படம், அவ்வளவுதான்.
ஆமா, ஆமா.
கார்த்தி நடிச்சிருக்காப்ல, கார்த்தி அந்த சமூகத்தை சார்ந்தவரா?
ம்ஹ்ம். இல்ல.
இல்ல. அதுல நடிச்ச இன்னொருத்தவங்க யார்? லட்சுமி மேனனா?
ஆமா, ஆமா. ம்.
லட்சுமி மேனன் அவங்க இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவங்களா?
கேரளா.
இல்ல. ஆனா அந்த பாடல்ல வந்த எல்லா பாடலையும் எல்லாரும் கொண்டாடி தீத்தாங்களா? முத்தையா வெளிப்படைத்தன்மையோட நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், நான் இப்படிதான் படம் எடுப்பேன் எங்கேயாச்சும் வெளிப்படையா சொல்லியிருக்காரா?
ம்ஹ்ம்.
அவர் மேல குற்றச்சாட்டு வைத்த பிறகு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஒரு இயக்குனர் தன்னை எப்படி அடையாளப்படுத்திக்கிறாங்கிறதுக்கு தான் பார்வையா நம்ம பார்க்கணும். இப்ப ப ரஞ்சித் அவர்கள், இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் நான் இந்த படம் தான் எடுப்பேன்னு வெளிப்படையா சொல்றாரு.
ம். ம். ம்.
தன்னை வந்து அப்படி அடையாளப்படுத்திக் கொள்கிறார்.
ஓகே.
நான் ஏற்கனவே சொன்னது போல அவரவர்கள் என்ன வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்விலிருந்து ஒரு திரைப்படம் பண்றாங்க.
ம்.
அந்த திரைப்படத்தை நான் இந்த மாதிரி திரைப்படங்கள் தான் எடுப்பேன் அப்படின்னு தன்னை டிக்ளேர் பண்றவங்க இருக்காங்கல்ல.
ம். ம்.
இயக்குனர் மாரி செல்வராஜ் நான் சொல்ல வேண்டிய கதைகள் நிறைய இருக்கு, அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு தான் வெளியில போவேன் அப்படின்னு சொல்ற விடயங்களா இருக்கு.
ம்.
இப்படி பேட்டிகளை நம்ம பார்க்கிறோம், டிஜிட்டல் உலகத்துல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு செய்தி தெரியாது, நான் அந்த செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
சண்டியர்னு ஒரு படம் விளம்பரப்படுத்தப்பட்டுச்சு, சண்டியர்னு.
ம். ம். ம்.
பிறகு வந்து அந்த சண்டியருங்கன்னு வைக்கவே கூடாது அப்படின்னு பெரிய பிரச்சனை நடந்துச்சு.
ம். கமல் படம். ம்.
90கள் 2000 காலகட்டங்கள்ல நடந்தது.
கிருஷ்ணசாமி பெரிய போராட்டம் நடத்தினார்.
அது வந்து ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. அந்த திரைப்படத்தை சண்டியர்னு பேர் வச்சவர் KamalHassan அவர்கள்.
ம்.
அந்த படம் தான் திரும்ப விருமாண்டியா வந்துச்சு.
ம்.
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இன்னைக்கு உள்ள ஜென்சி பசங்களுக்கு.
ம். ம்.
அதற்கு அந்த காலகட்டத்தில் கமலஹாசனுக்கு எதிராக ஒரு கட்டுரை எழுதினவர் இன்னைக்கு இருக்கிற இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்.
ம்.
அந்த கட்டுரை இன்னைக்கு இணையதளத்தில் இருக்கும், எடுத்து பாருங்க. எழுதியிருந்தாங்க. அது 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 படம். ஆனா அந்த திரைப்படத்துல இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல, இயக்குனர் மாரி செல்வராஜா இருக்கட்டும், இயக்குனர் ரஞ்சித் அவர்களா இருக்கட்டும், இயக்குனர் கௌதமன் அவர்களா இருக்கட்டும், இயக்குனர் மோகன்ராஜா அவர்கள், இவர்களை விட அந்த திரைப்படத்துல இந்த மண்ணுக்காகவும் உலகத்துக்குமான அரசியல் பேசப்பட்டிருக்கும்.
ம். ம்.
அதை யாரும் கவனிச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த திரைப்படத்துக்கு பெயர் வைத்ததுக்காகவே அந்த திரைப்படத்தை தடை செய்யணும்னு சொன்னதை தாண்டி அந்த திரைப்படத்துக்குள்ள போனீங்க, அந்த திரைப்படத்துல அதனுடைய மைய கருத்து தூக்கு தண்டனை வேணாம் அப்படிங்கிறத மைய கருத்து, அதை பேசியிருப்பாங்க.
ம். ம். ம்.
அதை தாண்டி அது உள்ள இன்னொரு அரசியல் இருக்கு. இவர்கள் சாமி வழிபாட்டை பத்தி பேசுவாங்க. அதுல சொல்லியிருப்பாரு KamalHassan ஒரு இடத்துல, எங்க ஆத்தா சொல்லிச்சு
ம்.
நீங்களா 3 சாமி கும்பிடுறவங்களா? எங்க அப்பா தான் எனக்கு கத்து கொடுத்துருக்கு 5 சாமி கும்பிட சொல்லி. நிலம், நீர், ஆகாசம், காத்து, நெருப்புன்னு 5 சாமி கும்பிடணும். ஒரு சாமி தப்பு விட்டாலும் பஞ்சம் வந்துடும்.
ம்.
அப்படின்னு பேசியிருப்பாரு. அந்த திரைப்படத்தை என்னவா இவங்க அந்த பேர் வைத்ததுனால என்ன பிராண்ட் ஆச்சுன்னா, அது வந்து ஒரு சமூகத்துக்கான ஒரு படம்னு பிராண்ட் ஆச்சு.
ம்.
ஆனா உலகத்துல இன்னைக்கு எந்த அரசியல் பேசப்பட்டுட்டு இருக்கு?
ம்.
இயற்கையை தான் வந்து எல்லாத்துக்கும், பிரபஞ்சம் தான் எல்லாத்துக்குமான ஒரு ஒரு ஈர்ப்புக்கான ஒரு நம்பிக்கையான ஒரு சக்தியாக இருக்கிறது.
ம்.
அந்த இயற்கை தான் எல்லாத்துக்குமான அந்த இயற்கையை பத்தி பேசியிருப்பார். அதோட மட்டும் இல்ல, அதுல இயற்கை விவசாயத்தை பத்தி பேசியிருப்பார். இன்னைக்கு நம்ம பேசுறோம்ல, அதாவது மதிப்புக்குரிய ஐயா நம்மாழ்வாரனுடைய ஒரு கோட்டை வந்து அதுல பயன்படுத்தியிருப்பார்.
ம். ஆமா.
நடு வந்து வேர் வந்து மண்ணுக்கு, தலை இது நடு காட்டுக்கு இதுன்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கும். அந்த வசனம் இன்னும் இருக்கு, எடுத்து பாருங்க.
மேல்கதிர் வீட்டுக்கு, நடுக்கதிர் மாட்டுக்கு, வேர் மண்ணுக்கு.
அதுல வந்து இயற்கை விவசாயத்தை பத்தி எப்ப பேசியிருக்காரு? 2000ல பேசியிருக்காரு. ஆனா அந்த திரைப்படம் என்னவா பார்க்கப்பட்டதுங்க? சாதிய திரைப்படமா பார்க்கப்பட்டது.
ம்.
அப்படி பிராண்ட் பண்ணாங்க.
ம்.
உங்களுக்கு ஒண்ணு புரியுதா?
புரியுது, புரியுது.
அப்பா நீங்கெல்லாம் மூணு சாமி கும்பிடுறவங்க, நான் 5 சாமி கும்பிட சொல்லியிருக்கேன் எங்க ஆத்தான்னு பேசியிருப்பாரு விருமாண்டி திரைப்படம்.
பிராண்டிங். ம். ம். ம்.
உலகத்துக்கான அரசியல் அந்த திரைப்படத்துல பேசப்பட்டிருக்கும். ஆனா அந்த வாழ்வியல் என்பது அவருக்குள்ள வெட்டி கொண்டு செத்து கொண்டு இருக்கக்கூடிய, அதனால ஒருவன் மீது வந்து தூக்கு தண்டனை சுமத்தப்படுது. அந்த தூக்கு தண்டனை கூடாதுங்கிறதுல அன்னைக்கு இருந்த நீதிபதி கிருஷ்ணராயர் அவர் பேரு, நல்ல பேரு, ஒரு நீதிபதி, அவர்லாம் அந்த திரைப்படத்துல பேசியிருப்பார்.
ம்ஹ்ம்.
ரோகிணி அவர்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி விடயங்கள் பேசப்பட்டிருக்கும். அப்ப நீங்க வந்து இன்னைக்கு அதே கமலஹாசனோட கை குலுக்கலையா?
ம்.
திரைத்துறையில கை குலுக்குறீங்கல்ல, ஒன்னா உட்காந்து பேசுறீங்கல்ல,
இல்ல அதேதான். தேவர் மகன்லயுமே அப்படிதானே. தேவர் மகனுடைய கதையாக நீங்க பார்த்தோம்னா, இந்த ஊருக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாம போய் புள்ள குட்டிங்கள போய் படிக்க வைங்கடான்றதா முடியுது.
பிள்ளைகளை போய் படிக்க வைங்கடான்னு கடைசியில முடியும். அதுல இன்னொரு விடயம் என்னன்னு பாருங்க, அதுல நடிச்சிருக்கிற ஒரு நாசர் இஸ்லாம் சமயத்தை சார்ந்தவர்.
ம்.
இவரு படம் எடுத்தவர்
அவர் ஒரு மலையாளி.
இல்ல, படம் எடுத்தவர் இயக்குனர் மலையாளி, நடிச்சவர் KamalHassan.
ம். KamalHassan.
இதுல பாருங்க, அதுல அது ஒட்டுமொத்தமாவே பார்த்தாவே அது ஒரு அந்த பெயர் வைத்ததனால
ம். அந்த ஆமா, அந்த சமூகத்துக்கும் அதுக்கு சம்பந்தமே இருக்காது.
சம்பந்தமே இருக்காத ஒரு திரைப்படமா பண்ணியிருப்பாங்க. இதுல என்னன்னா, என்ன திரைப்படம் பண்ணினாலும் என்ன விடயங்கள் செய்திருந்தாலும் இன்னைக்கும் பல இயக்குநர்கள் மிஸ்கின் உட்பட எனக்கு தேவர் மகன் வந்து எனக்கு ஸ்கிரிப்டுக்காக வந்து இன்ஸ்பிரேஷன்.
இன்ஸ்பைரேஷன்.
இன்னைக்கும் நான் தேவர் மகன் படத்தை பார்த்துட்டு தான் நான் ஸ்கிரிப்ட் எழுதுவேன் அப்படிலாம் சொல்றாங்க. அப்படிலாம் எழுத, ஏன்னா அது திரைக்கதை வந்து திரைக்கதை வந்து கமலஹாசன் தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பரதன் சாரி இயக்குனது மட்டும்தான் நினைக்கிறேன்.
ஆமாமா.
இப்படி இருக்கும் பொழுது நாம புரிந்து கொள்ளுதல், தன்னை எப்படி பிராண்ட் பண்றாங்க, அவர்கள் எப்படி பிராண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், நான் இந்த சமூகத்துக்கு சம்பந்தப்பட்ட திரைப்படத்தை தான் நான் எடுப்பேன் அப்படின்னு தன்னைத்தானே பிராண்ட் பண்ணிக்கும் பொழுதுதான் பொது சமூகம் வந்து அதை கேள்வி எழுப்புதோ இல்லை நமக்கு இது தேவையில்லைன்னு ஒதுங்கி போகக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு.
ம்.
இப்ப நீங்க அப்படி பார்க்கும் பொழுது நீங்க சண்டியரை குற்றம் சாட்டினீங்க. நான் சொல்றேன், சண்டியர்ல பேசப்பட்ட அரசியலோட இங்க எடுத்த எந்த இயக்குனரும் பெரிய அரசியல் பேசலங்கிறேன். நான்
ம்ஹ்ம்.
சாமி கும்பிடுறது நீ படம் எடுக்கிறல்லப்பா, சாமியே இல்லைன்னு பேசியிருக்கான்ப்பா. இல்ல இயற்கை தான் சாமின்னு பேசியிருக்கான்.
அடுக்காட்டுக்கு நடு வீட்டுக்கு, இது மேல் வந்து வீட்டுக்கு, வேறு வந்து காட்டுக்குன்னு பேசியிருப்பாப்புல. இயற்கை விவசாயத்தை பேசினார்.
ம்.
நீங்க எல்லாம் வந்து அந்த பாட்டி பேசும்பா, கமலஹாசனோட பாட்டி பேசும், டேய் நீங்க எல்லாம் வந்து ரசாயன உரத்தை போட்டு என் மண்ணை பாலாக்கிடுவீங்க, மலடாக்கிடுவீங்க, நான் வந்து எங்க விவசாயமே வேறடான்னு பேசும்.
ம்.
அவ்வளவு கலவரம் நடக்கும் தம்பி அங்க.
ம். அது மொத்தமா இந்த பேரின் மூலியமாக இங்க சுருங்கி அது ஒரு சாதி படமாகவே மாத்திட்டாங்க.
சாதி அந்த படம் வராதுக்கு முன்னாடியே அந்த பேரு வைத்ததுக்காகவே எதிர்ப்பு வந்துச்சு.
ம்.
இன்னைக்கு அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இருக்கா? விருமாண்டியில பேசப்பட்ட தமிழ் மண்ணுக்கான அரசியலை விட ஒரு அரசியல் இருக்கா அந்த மண்ணுல? உலக அரசியல் தம்பி அது.
ம்.
5 சாமி கும்பிடுறோம்டா நாங்கன்னு பேசியிருப்பாங்க. அந்த அந்த பாட்டி கிளவி பேசுண்டா, எங்க விவசாயமே வேறடா அப்படின்னு பேசு.
ம்.
என்னன்னா அந்த நிலத்தை எங்கள்கிட்ட குடுன்னு பேசுவாங்க.
ம்.
உங்கள்கிட்ட கொடுத்தா என் நிலத்தை நீ மலடாக்கிடுவாடா, எங்க விவசாயமே வேறடான்னு பாட்டி. அப்பதான் சொல்லுவாரு, பாட்டி செத்து போச்சு, நானும் எங்க மாமாவும் விவசாயம் பண்ண போறோம் பாப்பா. இன்னொன்னு குழி தோண்டி அந்த மண்ணிலேயே அந்த பாட்டி இறந்துரும் புதைக்க போவாப்புல.
ம்.
அதுல ஊத்துல தோண்டின பிறகு 600 அடியில தண்ணி வருதுடா, எங்க இதுல தோண்டின பிறகு அந்த தண்ணி வரும், தண்ணி வரும்.
தண்ணி 6 அடியிலே தண்ணி வந்துரும்.
அதை எடுத்து மண்ணுல பூசிட்டு கமலஹாசன் அடி பாடுறா, எங்க ஆத்தாவோட ரத்தம்டா இதெல்லாம், புரியுதா இல்லையா? எங்க ஆத்தாவோட ரத்தம்டா அந்த தண்ணி அப்படின்னு நடிச்சிருப்பாப்புல.
ம்.
என்னன்னா தண்ணியை சொல்லுவாப்புல, இப்ப இவ்வளவு தூரம் குழி தோண்டதுக்கே ஊத்து வந்துருச்சு பாரு, இது எல்லாம் எங்க ஆத்தாவோட உழைப்புடா, நீங்க வந்து இந்த நிலத்தை கேட்கறீங்க, சேர் எடுத்து அடிப்பாப்புல.
ம்.
இங்க முன்னாடி கட்டுற இன்னைக்கு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த மாதிரி விடயங்கள், இப்ப அந்த திரைப்படத்தை பத்தி பேச சொல்லுங்க.
ம். ம்.
நான் சொல்றேன், அந்த திரைப்படம் உலக அரசியல பேசின திரைப்படம். இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காக பேசின விடயங்கள் அதுல எழுதப்பட்டிருக்கு.
ம்.
இன்னொன்னு, விருமாண்டி வந்து யாருமே சாகக்கூடாதுன்னு சொல்ல, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்ல வள்ளலார் சம்பந்தப்பட்டது. சட்டத்தின் வழியா ஒருத்தரை கொல்லக்கூடாது,
ம்.
சட்டத்தின் வழியா ஒருத்தனை தூக்கு, அவர் சட்டமே தண்டிப்பது எதுக்குன்னா யாரையும் கொன்னதுக்காக தான் நம்ம தண்டனை கொடுக்குறோம். அதுவே நீங்க சட்டத்தின் வழியும் கொல்லுவீங்கன்னா அது கூடாது.
நீ கொன்னு அவன் கொன்னுட்டான்னு அவன கொண்டு வந்து உள்ள வச்சா, நீ அவன கொல்றியா?
நீ அவனை கொல்லு, அப்படியாப்பட்ட திரைப்படம் அது. அந்த திரைப்படம். ஆனா அது வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சிக்கல்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த திரைப்படம் சரியான திரைப்படம்னு பேசியிருக்கணும்ல, ஏன் பேசல?
ம்.
பேசாத அரசியலை நீங்க பின்னப்படுறீங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா தம்பி, தன்னை நீங்க எப்படி பிராண்ட் பண்ணிக்கிறீங்க அந்த பொது சமூகத்துலங்கிறத பொறுத்து தான்.
ம்.
நீங்க எல்லா மக்களுக்குமான ஒரு விஷயத்த பேச போறீங்களா, இல்ல நான் ஏன் சம்பந்தப்பட்ட அரசியலை மட்டும்தான் பேச போறேங்கிறதான் இதுல பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம். இப்போ அதே காலகட்டத்துலனா பல திரைப்படங்கள் வந்திருக்கும். பல இயக்குனர்களும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த இயக்குனர்கள் கூட நெறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா யாருமே அடையாளப்படுத்தப்படல.
ம்
அவர்களுடைய படம் கதை நன்றாக இருந்திருந்தா அது வெற்றி, நிச்சயமாக வெற்றி பெறுது.
ம்
இவர்கள் சப்போர்ட்ல தான், இந்த சமுதாயத்தினோட சப்போர்ட்ல தான் அந்த படம் ஓடும். இவர் இருந்தா அது ஓடாது அப்படின்னு எதுவுமே இல்ல.
அதுதான் தம்பி, தனக்கு ஒரு அரசியல் தேவை இருக்குன்னு ஒரு விடயத்தை பேசுவதும், இன்னொன்று வந்து தனக்கு ஒரு பிராண்டு தேவை இருக்குங்கிறது பேசுவதும்,
ம்.
தன் சார்ந்த சமூகத்தை ஐசோலேட் பண்ணுவதும் அப்படி. இதை சார்ந்து பொது சமூகத்துல படம் எடுத்து வெற்றி பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்களே.
ம்.
இப்ப நீங்க சொல்ற சமூகத்திலேருந்து பல பேர் வந்திருக்கிறாங்க. பொது சமூகத்துக்கு திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்துல பல அரசியல்.
ம்.
தம்பி பாரதிராஜா கேட்கலையா? வேதம் புதிது இல்ல
ம். அப்புறம் என்ன?
கேட்டா இருக்கிறதா இல்லையா? அது பேசப்பட்டிருக்கா இல்லையா?
ம்.
என்ன என்ன இது மேல ஒருத்தர் நின்றுட்டு கேள்வி எழுப்புவாப்ல,
சத்யராஜ். ம்.
இது வந்து என்ன நீங்க வாங்கின பட்டமான்னு கேட்கலையா? ஒரு சின்ன குழந்தைய வச்சு கேள்வி எழுப்பலையா? பேசப்பட்டிருக்குல்ல.
ம்.
அவர் இந்த கிராமத்துக்கே சினிமாவை கொண்டு போன மகான்னு சொல்றாங்கல்ல, அப்படி பேசப்பட்டிருக்குல்ல.
ஆமா.
எப்படி அடையாளப்படுத்திக்கிறாங்கன்னு தானே இருக்கு தம்பி. அதுக்குள்ள நீங்க வந்து உங்களுக்கு நீங்கள் இப்ப உங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு, இல்ல உங்களுக்கு அதை சார்ந்த பொருளாதாரம் இருக்கு, இல்ல உங்களை வந்து நீங்க உங்களை வந்து ஒரு அடையாளமாக காட்டிக்கொள்ளும் நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க அதை சார்ந்த திரைப்படத்தை அப்படி வெளிப்படுத்துறீங்க.
ம்.
அதனால பொது சமூகம் உங்களை ஏற்க மறுக்குது, அவ்வளவுதான்.
ம்.
மெர்ஜினின் மெயின் ஸ்ட்ரீம்னு படம் எடுத்தவங்க பல பேர் இருக்காங்க தம்பி.
ம். ம். ம்.
நீங்க சொல்லக்கூடிய சமூகத்திலிருந்து நீங்க படம் எடுத்து அழகி படத்தை யாரையும் பாராட்டலையா தம்பி? அழகி படம் பள்ளிக்கூடம் படம் உங்களுக்கு பிடிக்குமா தம்பி?
சிறப்பான படம்.
அழகி எல்லா மக்களும் கொண்டாடின படம் தானே.
ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அவரும் ஒரு சமூகத்திலேருந்து வந்து தானே தம்பி திரைப்படம் எடுத்தாரு.
ம். அப்ப எல்லாம் அவர் அடையாளப்படல.
அப்ப படல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப படுத்துறாங்கிறது வேற.
ம். ம்.
படம் கொண்டாடப்பட்டுச்சா இல்லையா?
கொண்டாடப்பட்டுச்சு.
படம் எடுத்தவர் யாரு? இசையமைச்சவர் யாரு?
ம். ம்.
படம் எடுத்தவர் இசையமைச்சர் யாரு? இப்ப நமக்கு அரசியல் தெரியாமல் இல்லை, நம்ம அரசியல் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறோம்.
ரைட்.
படம் எடுத்தவர் யாரு? இசையமைச்சர்.
அதுல அப்பெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. ஏன் இந்த தற்காலத்துல ஏன் அப்படி ஆகுது?
அதுதான் தம்பி, தனக்கான ஒரு விடயத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக திரைத்துறையை அப்படி ஐசோலேட் பண்றதற்குல்ல, அதனால் நடக்கக்கூடிய ஒரு விடயம் தான் இது.
ம்ஹ்ம். இப்ப இந்த இவர்களுக்கு பிறகு சொன்னக்கூடிய விஷயம், நாங்க வந்து இப்போ பறையர்கள், படையாட்சிகள் எல்லாமே ஒண்ணாதான் இருக்கும். நாங்க எங்களுக்குள்ள சண்டையே இல்லைங்க. நீங்க இப்படிலாம் படம் எடுத்து திருப்பி அத அந்த வழிகளை காட்டுவது சரி, உங்களோட வழிகளை வெளிப்படுத்துவதில் தவறில்லை. ஆனா அந்த வழிகள் காட்டுவது போது மீண்டும் எங்களுக்குள்ளாக ஒரு சின்ன சண்டை ஏற்பட ஒரு வாய்ப்பாக நீங்க சிக்கல் வருது, ஒரு வாய்ப்பை திருப்பி நீங்க ஏற்படுத்துறீங்க, பழசெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
மன சங்கடங்கள் வருது, உளவியல் சிக்கல் இருக்கு. இதுக்குள்ள இருக்கிற வேறு அரசியலை நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழர்கள் ஒற்றுமை என்பது மிக முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. கடந்த 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல தமிழர்களை பிரித்தாளும் சூழ்ச்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இது வழியா தான் நடந்திருக்கு.
ம்.
நீங்க திரைத்துறையை அரசியல் இல்லாம பார்க்க முடியாது, புரியுதுங்களா?
ஓ. ம்.
ஒரு திரைப்படம் திரையில வெற்றி பெற்று கொண்டாடப்படுது, அதே திரைப்படம் ஓடிடிக்கு வந்தா இந்த திரைப்படத்தை எப்படிப்பா கொண்டாடுறீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க, நொறுக்கப்படுது.
அடிச்சு நொறுக்கப்படுது. ம்.
எப்படி நடந்தது? அப்ப திரைத்துறையும் ஒரு அரசியல் கைக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிறது.
ம்.
நான் சலாம் போட்டேன்னா உன் திரைப்படம் வெற்றி பெறும், அந்த திரைப்படத்துக்கான அங்கீகாரம் பெறும், அதற்கான விளம்பரங்கள் கிடைக்கும், அதற்கான தேட்டர்கள் கிடைக்கணும் இங்க பேசப்பட்டிருக்கிறது அரசியல்.
ம்.
அப்ப திரைத்துறையும் ஒரு அரசியல். அப்ப 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல தமிழர்களுடைய ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரே நாள்ல சன் டிவியை வச்சு ஒரு தலைவரை உருவாக்குன வரலாறு இங்க உண்டு. புரியுதுங்களா?
ம்.
அவர்கள் அந்த அந்த விடயங்கள் தான் அன்னைக்கு ஒரு திரைப்படம் வருது, அந்த திரைப்படம் என்னன்னே தெரியாம அந்த தலைப்புகளுக்காக சண்டை போட்டதெல்லாம் நடந்தது.
ம்.
இப்ப எங்க தஞ்சாவூர் மாவட்டத்தை எடுத்துங்க.
ம்.
இப்ப எங்க டெல்டா மாவட்டத்தில் நீங்க போனீங்கன்னா பயணம் செஞ்சிருப்பீங்க. எங்கேயாச்சும் ஒரு கிராமத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ரசிகருக்கு ரசிகர் மன்றத்தினுடைய பதாகை பார்த்தீங்களா?
இல்ல, இல்ல. ஆமா, பார்க்கவே முடியலண்ணே.
தென் மாவட்டத்துக்கு பயணம் செஞ்சிருக்கீங்களா?
ம்.
சில ஊர்களுக்கு சில தெருகளுக்கு போங்க, சியான் விக்ரமுக்கு பதாகை இருக்கும். இப்ப வந்திருக்கிற துருவ விக்ரமுக்கு பதாகை இருக்கும். கார்த்தி, நவரச நாயகன் கார்த்திக்கு பதாகை இருக்கும்.
கார்த்திக் தான் எக்கச்சக்கமா இருக்கும்.
கௌதம் கார்த்திக்கு இருக்கும்.
ம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா அங்க உள்ள தண்டி மரங்கள் இருக்குல்ல, நான் பார்த்ததுல அங்க இருக்கிற லைட்டு மரங்கள்ல பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அந்த தெருவுக்கு போறதுக்கு முன்னாடியே
அத பார்த்துட்டா
நீங்க எந்த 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 சமூகத்தை சார்ந்த தெருவுக்கு போக போறீங்க?
இங்க வட மாவட்டத்திலயும் அந்த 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 கதை தான். இங்கேயும் அதே தான்.
இப்ப நாங்க இப்ப அந்த டெல்டா மாவட்டத்துல, இப்ப டெல்டா மாவட்டத்துல ஒருத்தன் பயணம் செய்யறான்னு வச்சுக்கீங்களேன், அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது, என்னடா இப்படின்ட்டு.
ம்.
எனக்கெல்லாம் நவரசநாயகன் கார்த்திக்கு ரசிகர் மன்றம், இப்ப நான் பிறந்த வளர்ந்த பூமியில அப்படி ஒண்ணு இல்லையடா, அந்த பக்கம் எப்படா இருக்கு?
ம்.
அப்ப போறப்பதான் தெரியுது அதுக்குள்ள சாதியம் இருக்கிறது.
ஆ, ஆ.
உங்களுக்கு ஒண்ணும் புரியுதா இல்லைங்களா?
ம். ம்.
இப்படி புகுத்தப்பட்டிருக்கிறது அந்த சாதியம், ரசிகர்களாக அரசியலாக புகுத்தப்பட்டிருக்கு. இதுக்குள்ள ஏன் தமிழர்கள் ஒற்றுமை வரல அப்படின்னா, இதுக்குள்ள மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது தம்பி. அதாவது தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகத்தையும் பிரித்தாண்டு அதுக்கு ஒரு தலைமையை உருவாக்கி அதற்கான ஒரு அரசியலை உருவாக்கி அதற்கு இத்தனை சீட்டு தான் அப்படின்னு கொடுத்து 3% இருக்கவன் நாட்டை ஆள்றான் தம்பி.
ம். ம்.
3% கூட இல்லை, 39 லட்சம் பேர் இருக்கிறவருக்கு இந்த மண்ணை ஆளக்கூடிய அரசியலுக்கு தள்ளப்பட்டிருக்கு, சினிமா வழியாகவும் அரசியல் வழியாகவும். ஆனா இந்த சமூகத்தினுடைய இந்த இந்த தமிழ் சமூகத்துல மக்கள் தொகையில அதிகமா இருக்கிறவன் 4 சீட்டை வாங்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு இப்படி உட்காந்துருக்காங்க, அமைச்சர் பதவி கூட இல்லாம.
அவர்கள் தேவையில்லன்றாங்கண்ணே. அது அரசியல்ண்ணே. அது ஏன் போய்க்கிட்டு.
இல்ல இல்ல அவங்க இல்ல, பெரும்பான்மை சமூகம் நான் சொல்லக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுக்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமே அதை கெட்டி பிடிக்க முடியல. அதுக்குள்ள இந்த சினிமாவும் அரசியலும் பின்னப்பட்டிருக்குன்னு சொல்ல வரேன்.
ம். ம். ம்.
இந்த நீங்க அரசியலும் சினிமாவும் தமிழ்நாட்டுல பிரித்து பாத்திர முடியாது.
முடியாது.
நீங்க மலையாளத்துல சொல்லுங்க, மலையாளம் மம்முட்டி முதலமைச்சர் தான் கண்டுக்காம கடந்து போயிடும்.
ம். ம்.
அவர் படம் நடிக்கலாம், கடைக்கல் சந்திரன் சீஃப் மினிஸ்டரா நடிக்கலாம், ஆனா சீஃப் மினிஸ்டர் அங்க நிக்க முடியாது.
ம். ம். ம்.
இங்க அப்படி இல்லை, இதுக்குள்ள அரசியல் பின்னப்பட்டிருக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, சினிமா ஐசோலேட் பண்ணப்பட்டிருக்கீங்க, பொது சமூகத்தில இருந்து சினிமா ஐசோலேட் பண்ணப்பட்டிருக்கு.
ம். இப்ப மற்ற இயக்குனர்கள் எல்லாமே ஒரு படம் எடுத்துட்டு வந்தாங்கன்னா, இப்ப எப்படி பார்க்கிறார்கள்னா, அந்த படத்துல என்ன கதை இருக்கு? அந்த படத்துல யார் நடிச்சிருக்கான்றத தாண்டி, இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் எந்த சாதியை சேர்ந்தவரு?
தேட ஆரம்பிச்சிடறாங்களா?
தேட ஆரம்பிக்கிறாங்கன்னா, பயோடேட்டா டக்குன்னு எடுத்துடுறாய்ங்க.
ம்
இப்ப நாமளே பேசிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், உடனே என்ன இவங்க 2 பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்க?
ம்
இவங்கலாம் எந்த சமூகம் அப்படின்னு தேட தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படியான போக்கு சினிமாவுக்குள்ள வந்ததே ரொம்ப பெரிய வருத்தமா இருக்குது. நாள பின்ன நம்ம ஒரு சினிமாவுக்குள்ள வந்து ஏதாவது படம் அப்படின்னு போகும்போது, நம்மளையும் இந்த மாரி ஏதாவது ஐசோலேட் பண்ணிருவாங்களோ? சித்தாந்த ரீதியாவோ, இல்ல சாதிய ரீதியாவோ ஒதுக்கிருவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு.
இல்ல அது அந்த அந்த இல்ல அந்த பயம் இருக்க வேண்டியது அவசியம் இல்லை தம்பி. இப்ப இந்த இயக்குனர்கள், நீங்க சொன்ன இயக்குனர்கள்லாம் தன்னை அதை சார்ந்து அடையாளப்படுத்திக் கொள்ளணும்னு நினைக்கிறாங்க, அதனால அடையாளப்படுறாங்க. பொது சமூகத்தை சார்ந்து நீங்க ஒரு திரைப்படத்தை முன்னெடுத்து வைங்க, அந்த முன்னெடுத்து எத்தனை இயக்குனர்கள் வெற்றி பெற்றவங்க இன்னும் அவங்க என்ன சமூகம் என்று வெளிப்படுத்திக்காம தான் எடுத்த படத்தை, பருத்தி வீரன் படம் தம்பி, அமீர் அண்ணனுடைய அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லைங்க.
ம். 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 ஓகே.
பருத்தி வீரன் படம், பருத்தி வீரன் படம் நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எடுத்த இயக்குனர்
ம். அமீர், அண்ணன் அமீர்.
அண்ணன் அமீர், அவர் பேர்லயே இருக்கா?
இஸ்லாமியர்.
அவரு அதுக்கப்புறம் நிறைய பேர் திரைப்படம் எடுத்தாங்க அதே மாதிரி. ஆனா வெற்றி பெற முடிஞ்சுதா?
ம், ம், ம்.
முடியல தம்பி. இன்ட்ரோடக்ஷன் காட்சி தம்பி, ஒரு நடிகன் கத்தி எடுத்து குத்திட்டு குத்தும் போது இன்ட்ரோடக்ஷன் காட்சி தம்பி.
ஓடிரு.
காதல் திரைப்படம்னு சொல்லுவாங்க தம்பி. அந்த திரைப்படம் காதல் காட்சி 4 காட்சி கூட இருக்காது தம்பி அதுல.
ஆமா.
புரியுதுங்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு கல்ட்டு மூவி எடுத்து தன்னை பொது சமூகத்தில் அடையாளப்படுத்திக்கிட்டாங்கல்ல.
ம். ஆமா, ஆமா.
ஆனா அதுல அதை விட ஒரு அரசியல் அதுல பேசப்பட்டிருக்கா தம்பி. அதுல வந்து எல்லா அரசியலும் பேசப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா நீங்க நுணுக்கமா பார்க்கணும்,
பார்க்கணும். ஆமா. பிளாஷ்பேக்ஸ் இதெல்லாம் பல பயங்கரமான அரசியல் இருக்கும்.
பயங்கரமான அரசியல் இருக்கு. ஒரு லாரி வந்து ஒருத்தர் மோதும், அந்த லாரி மேல பாத்தீங்கன்னா ஒரு அடையாளம் இருக்கும்.
ம்.
அது இல்லாம அந்த பொண்ணை திருமணம் செய்வார்ல, அவர் ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணை திருமணம் செய்வார்.
ம். அதுல ஒரு அடையாளம்.
அப்புறம் அவங்க செய்யற தொழில் அது ஒரு அடையாளம்.
ம்.
இத்தனை விடயங்களும் நீங்க சொல்ற பண்ணிய பெரிய அரசியலுங்கிறீங்க, பருத்தி வீரன்ல பண்ணி காட்டலையா? நீங்க சொல்றீங்கல்ல தம்பி சில விடயங்கள், அதுக்கு சொல்ல வரேன்.
ம், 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 ம்.
இப்படி காட்டப்பட்டிருக்கு. இயக்குனர்கள் தன்னை எப்படி பொதுமைப்படுத்திக்கிறாங்க, நீங்க சொல்லும் கதை வழியாக தன்னை அடையாள. அமீருக்கு அரசியல் தேவைப்படல அப்ப, அதனால அவர் தன்னை அடையாளப்படுத்திக்கல ஒரு திரைப்படத்தை.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு தேவைப்படுது அரசியலுக்காக தன்னை அடையாளப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான் இதுல இருக்குது. அவங்க எடுக்கிற வாழ்வியல் கூறுகளை நம்ம பிழைன்னு சொல்லல, அவங்க தன்னை எப்படி அடையாளப்படுத்திக்கிறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான்.
ம்.